நேற்றுக்கே நம்மளோட சேனலில் ஒரு நியூஸ் ஒன்று பகிர்ந்திருப்போம். அதாவது இந்தியா பண்ணியிருக்கக்கூடிய அட்டாக்குக்கு கண்டிப்பாக பாகிஸ்தான் ஒரு ரெஸ்பான்ஸை பண்ணுவாங்கன்னு. அந்த ரெஸ்பான்ஸ் என்ன அப்படின்றதையும் கூடுதலாக நம்மளோட ரா உளவு அமைப்பு அவங்களுக்கு சொந்தமான ஒரு போர் விமானத்தை பார்டரை நோக்கி பறந்துகிட்டு இருக்கு. இந்த விமானத்தோட நோக்கம் என்ன அண்ட் INS Vikramaditya அதோட போர்ட்டை விட்டு போய் அரேபிய கடலை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தான் தெளிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் நடந்துகிட்டு இருக்கிற இந்த சண்டையில் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை நம்ம கட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இதற்கு பாகிஸ்தான் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இண்டஸை நம்பி தான் ஒட்டுமொத்த பாகிஸ்தானுமே இருக்குது. ஸோ இந்தியா அதோட தண்ணிகள் எல்லாத்தையுமே டைவர்ட் பண்ணிட்டாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்னா இதை ஒரு ஆக்ட் ஆஃப் வாராக நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்றத பாகிஸ்தான் அவங்களோட அறிவிப்பின் மூலமாக கொடுத்துருக்காங்க. அதாவது இந்தியா இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியே என்னதான் கேன்சல் பண்ணாலும் அதுலேருந்து வரக்கூடிய ட்ரிபியூட்டரிஸை ப்ராப்பராக நம்ம இன்னொரு இடத்துக்கு தள்ளி விட்டோம்னா மட்டும்தான் பாகிஸ்தானுக்குள்ளே தண்ணி போகாமல் இருக்கும். அப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம்னால் இதை ஒரு ஆக்ட் ஆஃப் வாராக பாகிஸ்தான் கன்சிடர் பண்ணும் அப்படின்றத அவங்களோட சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட விமானப்படையை தயார்படுத்தியிருக்காங்க. அவங்களோட இராணுவம் நம்மளோட பார்டருக்கு பக்கத்தில் மிலிட்டரி எக்ஸசைஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு மற்றும் கடற்படை ஃபுல் அலர்ட்ல இருக்கு அப்படின்றத பாகிஸ்தான் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா கண்டிப்பாக ஒரு மிலிட்டரி ஆக்ஷனை பண்ணும். 2019 பாலாகோட் ஸ்ட்ரைக்கை பண்ண மாதிரி கண்டிப்பாக ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கையோ இல்லை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கையோ இந்தியா பண்ணும். அப்படி பண்ணக்கூடிய ஸ்ட்ரைக்ஸுக்கு பாகிஸ்தான் தக்க பதிலடியை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும் அப்படின்றதை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கலாம். உண்மையிலேயே பெகல்ஹாம் அட்டாக்குக்கும் பாகிஸ்தானுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னா, இப்போ இன்டர்நேஷ்னல் லெவல்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் அப்படின்றது பாகிஸ்தான் சைட்ல இருந்து எப்படி இருந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்டாக்கை நாங்கள் பண்ணலை, இந்த அமைப்புக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, மற்றும் இந்த அமைப்புக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த ஆதாரங்களை எங்ககிட்டயோ இல்லை இன்டர்நேஷ்னல் லெவல்லையோ சப்மிட் பண்ணுங்க அப்படின்றது தான் முதல் ஸ்டேட்மெண்ட்டாக வச்சிருப்பாங்க. பட் அதற்கு பதிலாக மிலிட்டரியை தயார் பண்ணுறது அண்ட் இந்தியாவோட ரெஸ்பான்ஸுக்கு கவுண்டர் ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக ஒரு விஷயத்தை காட்டுது. பெகல்காம் அட்டாக்கை அவங்க தனியாக பார்க்க விரும்பலை, தனிமைப்படுத்திக்க விரும்பலை. அந்த அட்டாக்கை நாங்கள் தான் பண்ணோம், இப்போ நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணீங்கன்னா நாங்களும் ரெஸ்பாண்ட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு தோணியில் தான் பாகிஸ்தான் இருக்காங்க. அண்ட் இந்தியா பண்ண எல்லா டிப்ளமேட்டிக்கல் அட்டாக்கையும் தான் பாகிஸ்தான் திரும்பி நம்ம மேலே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டிப்ளமேட்ஸோட எண்ணிக்கையை 30ஆக குறைச்சிருக்காங்க, எல்லா இந்தியர்களையும் வெளியேற சொல்லியிருக்காங்க. மற்றும் கூடுதலாக ஒன்று என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானி ஏர் ஸ்பேஸை இந்தியாவுக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவிலிருந்து எந்த ஒரு கமர்ஷியல் ஜெட்டும் பாகிஸ்தான் வழியாக போக முடியாது, அது இந்திய கமர்ஷியல் ஜெட்ஸுக்கு மட்டும்தான். ஃபார் எக்ஸாம்பிள், பங்களாதேஷ்லேருந்து ஒரு விமானம் இந்தியா வழியாக பாகிஸ்தானை கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த விமானத்துக்கு தடை கிடையாது. But Indian owned commercial aircrafts or military aircrafts எதுக்குமே இனிமேல் பாகிஸ்தானோட ஏர் ஸ்பேஸை பயன்படுத்துறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்றத அவங்க அறிவிச்சிருக்காங்க.
இதற்கு இந்தியாவோட ஏர் இந்தியா விமானமும் ஒரு இன்ஃபர்மேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பாகிஸ்தானி ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணிட்ட காரணத்தினால் ஏர் இந்தியா விமானங்கள் கொஞ்சம் சுற்றி வேற ஒரு லாங் ரூட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதனால் ஏற்படக்கூடிய பேசஞ்சர் இன்கன்வீனியன்ஸுக்கு நாங்கள் வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்றத ஏர் இந்தியாவும் சொல்லியிருக்காங்க. அண்ட் டிக்கெட் ப்ரைஸஸும் ஸ்லைட்டாக ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணுறோம் அப்படின்றப்ப. இப்போது இதை தாண்டி பாகிஸ்தான் எப்படிலாம் அவங்களோட இராணுவத்தை தயார் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்மளும் நம்மளோட இராணுவத்தை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மிலிட்டரி ஆக்ஷன் வரும் அப்படின்றது அதோட பாசிபிலிட்டி அதிகமாகிக்கிட்டே போகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பார்டருக்கு பக்கத்தில் ராவோட இன்டெலிஜென்ஸ் போர் விமானம் பறந்துக்கிட்டு இருக்கு. இந்த போர் விமானம் பம்பரேர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. இது ஒரு பிஸ்னஸ் ஜெட். இந்த பிஸ்னஸ் ஜெட்டில் இஸ்ரேலோட சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடாரை பொருத்தியிருக்காங்க ரா அமைப்பு. இஸ்ரேலோட டெக்னாலஜி எல்லாத்தையுமே பொருத்தி இந்த விமானத்தை பார்டரை ஒட்டி பறக்க விட்டுருக்காங்க. இப்போ பார்டரை ஒட்டி பறக்கிறப்ப இந்த சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார் என்ன பண்ணும் அப்படின்னா பார்டருக்கு கீழே பாகிஸ்தானுக்குள்ள ஒரு சர்டன் கிலோமீட்டருக்கு ஈ காக்கா நகர்ந்தா கூட அது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணும். பாகிஸ்தான் ராணுவம் எத்தனை மெம்பர் சோல்ஜர்ஸ் அசம்பிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன மாதிரியான ஆமினிஷன்ஸ் வச்சிருக்காங்க, எத்தனை பீரங்கிகள், எத்தனை ஆர்டிலரிகள், எத்தனை சப்போர்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ் இருக்காங்கன்ற எல்லா டீட்டெயில்ஸையும் கேதர் பண்ணி இந்திய ராணுவத்துக்கு கொடுக்கறது தான் இந்த போர் விமானத்தோட வேலை. இது ஆக்டிவாக வெஸ்டர்ன் பார்டரில் பறந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் கூடுதலாக இந்தியாவோட INS Vikrant விமானம் தாங்கி கப்பல் அதோட ஹோம் போர்ட்ல இருந்து கர்நாடகால இருந்து கிளம்பி இருக்கு. கிளம்பி டுவர்ட்ஸ் அரேபியன் சி போகிறத சேட்டலைட் இமேஜரி மூலமாகவும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன்ஸ் மூலமாகவும் நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. இது டுவர்ட்ஸ் பாகிஸ்தானை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதாவது ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷனில் போய் இந்த விமானம் தாங்கி கப்பல் நிற்கும். ஃபர்தராக இந்தியா ஆர்டர்ஸை கொடுக்குறாங்க பாகிஸ்தானை அட்டாக் பண்ணணும் அப்படின்றப்ப இந்த விமானம் தாங்கி கப்பல் பாகிஸ்தானை நோக்கி அதோட அட்டாக் ஆரம்பிக்கும். ஸோ ஸ்ட்ராட்டஜிக்கலாக இந்தியன் நேவியோட முக்கியமான ஆசட்ஸ் எல்லாத்தையுமே பாகிஸ்தானை நோக்கி பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் பாகிஸ்தானும் இந்திய விமானம் தாங்கி கப்பல் வர்றதை பார்த்துட்டு அவங்களும் இன்னைக்கும் நாளைக்கும் ஒரு ஏவுகணை சோதனையை பண்ண போறாங்கன்ற அறிவிப்பு கொடுத்துருக்காங்க அவங்களோட கராச்சி போர்ட்டுக்கு பக்கத்தில். இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்தியா விமான தாங்கி கப்பலை மூவ் பண்ணுறப்ப அவங்க மிசைல் டெஸ்ட்டை பண்ணுறாங்க. அண்ட் நம்மளோட மிலிட்டரியை ரெடி பண்ணுறப்ப அவங்க கவுண்டர் அட்டாக் பண்ணுறதுக்கு மிலிட்டரி எக்ஸசைஸை பார்டருக்கு பக்கத்தில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் பாகிஸ்தானி விமானப்படை தயாராக இருக்குது அப்படின்ற அறிவிப்புகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்ட் ஆஃப் வாரை பற்றி பேசுகிறாங்க. ஸோ பாகிஸ்தான் இந்த தடவை இந்தியாவோட ஒரு ஷார்ட் டேர்ம் வாரில் எங்கேஜ் ஆகிறதுக்கு தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க அவங்கள அப்படின்றது நல்லா தெரியுது. அண்ட் உலகம் முழுக்க பெஹல்கம் அட்டாக்கை பற்றி குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா டெல்லியில் இருக்கக்கூடிய மித்த கண்ட்ரிஸோட diplomats, for example Germany, Japan, UK, America மாதிரியான எல்லா டிப்ளோமேட்ஸையும் கூப்பிட்டு ப்ரீஃபிங் நம்மளால் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இப்படி தான் இந்த டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்கு, இதற்கு பாகிஸ்தான் தான் காரணம், அதுக்கு இந்தந்த ஆதாரங்கள் எங்ககிட்ட இருக்குது அப்படின்ற ப்ரீஃபிங் கொடுக்கப்பட்டிருக்கு. And all India political party meeting அப்படின்றதும் இப்போ டெல்லியில் நடந்துகிட்டு இருக்கு நம்ம வீடியோ பேசிக்கிட்டு இருக்கிறப்ப. ஸோ ப்ராப்பராக நம்ம மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் வார நோக்கி. அதாவது ஒரு மிலிட்டரி ரெஸ்பான்ஸ் அப்படின்றது இந்தியாவால் பண்ணப்பட போகுது. அந்த மிலிட்டரி ரெஸ்பான்ஸை பண்ணுறதுக்கு முன்னாடி வேர்ல்டை வந்து குஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போது நாங்கள் பண்ணோம்னா அதுக்கு இதுதான் காரணம் அப்படின்றத படிப்படியாக எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. பட் இந்த மிலிட்டரி ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அண்ட் பாகிஸ்தான் என்ன மாதிரியான ஆயுதங்களை வச்சுருக்காங்க, அவங்க எப்படி எப்படிலாம் நம்மளை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்கன்றதை பற்றி அடுத்த காணொலியை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை இருக்கும். நன்றி, வணக்கம்.